Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபத்தில் இன்றைக்கி என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்து போலீஸோட அந்த காட்டு பகுதிக்கு வந்து போகிறாங்க. ஸோ தீபாவை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த ரம்யா பிளான் பண்ணியிருந்தாங்களே, அங்கே தான் ரம்யாவும் தீபாவும் காரில் வந்துட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்திக் வந்து போலீஸ் படையோடு அங்கே வந்து போயிடுறாங்க. ஸோ போலீஸ் படைகள் அங்கே போயிட்டு நம்ம ரம்யா வந்து ஏற்பாடு பண்ண அந்த எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே அந்த போலீஸ் சாமியார் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பார். அப்போது போலீஸை பார்த்த உடனே அவர் வந்து ஒரு புதருக்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்போது ரம்யாவுக்கு கால் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. பட் ரம்யா எடுக்கலை. தீபா பக்கத்தில் இருக்கிறதுனால உங்ககிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலை அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம தீபா யார் ரம்யா ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சாமியார் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டார் போல இருக்குது, அதான் நம்ம கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீ எடுத்து பேச வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்போது இல்லை, நம்ம தான் வந்து பக்கத்தில் வந்துட்டோம்ல, நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் காலை அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த பூசாரி எதுக்காக கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரம்யா காலை எடுத்து பேசினா தானே தெரியும். ஆனால் அவங்க கால் வந்து எடுக்கவே இல்லை. டைரெக்டாக அந்த காட்டு பகுதிக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த சாமியார். அப்போது இங்கே போலீஸ் ரைடு வந்துருச்சு, கண்டிப்பாக நம்மளை பிடிக்காமல் விட மாட்டாங்க, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த இடத்துல இருக்காத, எங்கேயாவது தப்பிச்சு போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போது வந்து நம்ம ரம்யா தீபாவை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் சரி நம்ம போலீஸ்கிட்ட மாட்டக்கூடாது, ஏதாவது சொல்லி நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ஒரு பிளான் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யா இங்கே எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக்கும் போலீஸ்க்கும் சந்தேகம் வரலாம். ஸோ தீபா ரம்யா ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரம்யா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நிரூபிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஸ்டோரியை கொண்டு போவாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.